Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்போ நம்ம மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க உள்ள போவோம். என்னடான்னு பார்த்தா நம்ம விஜய் வந்து நம்ம மல்லி கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா சேர்ந்து ஒரு கேவலமான செயலை பண்ண போகிறாங்க. என்னென்னு பார்த்தா செயினை திருட போகிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நம்ம விஜய் வந்தது, நம்ம மல்லியோட அண்ணா வாங்கிட்டு வந்த அந்த வேஷ்டியை அவங்க கிழிச்சு போட்டது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நம்ம மல்லி சொல்கிறாங்க, எங்கள் அண்ணா ஆசாசியாக வாங்கி கொடுத்து எப்படி கிழிச்சு போட்டிருக்காங்க, இது உங்களுக்கு தப்பாக தெரியலையா, அவங்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு விஜயை பார்த்து மல்லி கேட்க, உடனே நம்ம ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, வாசப்படியில் ஏதோ பிச்சைக்காரங்களுக்கு பிச்சை போடுற மாதிரி வாசப்படியில் வந்து அங்கேயே ரோட்லேயே கொடுத்துட்டு போகிறாங்க, அதை தட்டி கேட்டாமல் இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்ல நம்ம மல்லி சொல்கிறாங்க, கிழிச்சு போட்டது உங்க கண்ணுக்கு தெரியுதா இல்லையா, அவங்க வந்தது தான் உங்களுக்கு பிரச்சனையா, போன முறை வந்தாங்க நல்ல மரியாதை செஞ்சு அனுப்பிச்சிட்டீங்க, இப்போ அந்த மட்டும் அப்படி தூக்கி கொஞ்சிருவீங்களான்னு சொல்லிட்டு கோவத்தில் கத்துறாங்க. விஜய் வந்து என்ன இருந்தாலும் ஒன்றும் பண்ண தப்பு தான், உள்ள வந்து தான் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு விஜய். இதனால காண்டாயிட்டு மல்லி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பெரியம்மா வராங்க. என்னடான்னு பார்த்தா கையில் கோல்டு செயின் எடுத்துட்டு வராங்க. அதுக்கு பேர் தாலி சரடு. அதை கொண்டு வந்து மல்லி கையில் காமிக்கிறாங்க. கொடுத்து இதுதாம்மா உனக்கு கற்றுக்க தாலி சரடு, உன் தாலியில் கோக்க போகிறோன்னு சொல்ல உடனே நம்ம மல்லி அழுதுகிட்டே சொல்கிறாங்க, அம்மா இல்லாத குறைய நீங்கள் தீர்த்து வச்சிட்டீங்க பெரியம்மா, அது நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்ல இதை கேட்டு கண் கலங்குறாங்க. ஆனந்த கண்ணீர் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வருக்கு ரஞ்சிதாவுக்கும் வயிறு பொங்கி வயிறு உள்ளேருந்து நுறையா பொங்கி வெளியே வந்து கொட்டுதுங்க அருவியா. ஏன்னு பார்த்தா வயித்தெரிச்சல் தாங்க. ஆமாங்க, மல்லிக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்ற ஒரு வயித்தெரிச்சல், ஆதங்கம், வெறி எல்லாம் முன்னா சேர்ந்து கலந்து தூக்கி போட்டு அடி கொத்த மிதிக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு சைடில் பார்த்தா அந்த செயினை எப்படி திருடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த செயினை கொண்டு போய் அந்த இடத்துல மறைச்சு வைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி மறைச்சு வைக்கும்போது அந்த ராஜேஸ்வரி என்ன பண்ணுறான்னா அந்த ரஞ்சிதா கிட்ட சொல்லி தாலி சைடை திருட சொல்கிறான். இப்படி ஒரு போயிட்டு இருக்க ரஞ்சிதா போயிட்டு பாக்ஸை திறந்து எடுக்கிறாங்க. மல்லி இங்கே தானே வச்சா, எங்க எங்கன்னு உள்ள கையை விட்டு உள்ள ஒரு டப்பாவை எடுத்து கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரே சந்தோஷங்க. பண்ணது கேவலமான திருட்டு, இதுல ஒரு சந்தோஷம். ஆனால் அவங்களுக்கு யாருக்கும் தெரியாத ஒரு நல்ல விஷயம் தெரியுமா, அது டூப்ளிகேட்டுங்க. ஏன்னா இதுக்கு ஒரு கேடு கெட்ட ஜென்மம் இப்படி தான் பண்ணுன்னு தெரியும். அதனால் நம்ம மல்லி ஒரிஜினலை மறைச்சி வச்சுட்டாங்க. டூப்ளிகேட்டை மட்டும் அவங்க கண்ணுக்கு தெரிற மாதிரி எடுத்துன்னு போய் வச்சுட்டாங்க. ஸோ டூப்ளிகேட்டு நகையை திருடிட்டு கேவலமாக ஒரு ரியாக்ஷன் கொடுத்து பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக தான் இருந்துச்சுங்க. என்னென்னா ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும், அதிகமாக படித்தவனுக்கு அறிவு இல்லை அப்படின்னு எதுக்கு தெரியுமா சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஆள் நின்றுட்டு இருக்கு, அதனால தான் சொல்கிறேன். அவரை பார்த்து தான் நான் அவரை தான் நான் ரோல் மாடலாக எடுத்துகிட்டு இருக்கேன். அவரை பார்த்து தான் எல்லா வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். அதனால் இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். இப்போ இருடா அண்ணா 3 நிமிஷம் இருக்குது. சரி ஓகே. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோலாம் சொல்லணும் தான் நினைக்கிறேன். தாலி சேடை எடுத்து கேவலமாக அசிங்கப்பட்டாங்க இல்லையா, அதில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி இப்போ நம்ம பேசலாம். ஓகேங்களா? யாரும் கோச்சிக்காம இதை ஃபாலோ பண்ணுங்க. இன்னொரு பக்கம் என் கூட ஒருத்தர் காண்டாய் கத்திட்டு இருக்கான். ஏன்னு பார்த்தா அவனுக்கு டைம் ஆயிடுச்சான், போகலாம் போகலான்னு உயிரை வாங்கிட்டு இருக்கான். ஸோ நான் இப்போ வீட்டுக்கு போகிற டைம் ஆயிடுச்சுங்க. கிட்ட போய் லோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு இந்த வீடியோ அப்லோட் பண்ணோம். ஸோ அதுக்கு டைம் ஆகிடும். இவங்களுக்கும் டைம் ஆகிடுச்சு. அவரும் இங்கேருந்து ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுங்க. இங்கேருந்து மொபைலாக போகணும். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ட்ராவல். மனசு அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் சமைக்கணும். ஏன்னா அவங்க வீட்டுக்காரி அம்மா வேலைக்கு போகிறாங்க. ஸோ தலைவரும் வேலைக்கு வராரு. ஆனால் தலைவர் தான் குக்கிங் ஸ்பெஷலிஸ்ட்ன்றதுனால அவர் தான் இன்னைக்கு பிரியாணி செய்ய போகிறார். நாளைக்கு சைட்டுக்கு கொண்டு தான் சொல்லியிருக்காரு. அந்த மட்டன் பிரியாணி சாப்பிட தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நாளைக்கு மட்டன் பிரியாணி எப்படி இருந்துச்சுன்றதை ஷார்ட்ஸில் போகிறேன். Thank you so much. Tata, see you, bye. Subscribe, like and share பண்ணுங்கள்.